எதிரும் புதிரும். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது ஸ்தேவானை ஒரு குழுவினர் கட்டி இழுத்து கொண்டு போய் தலைமைச் சங்கத்திற்கு முன்பாக நிறுத்தி வைக்கின்றார்கள். அப்படி நிறுத்தி வைக்கின்ற பொழுது எல்லோரும் ஸ்தேவான் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். குற்றச்சாட்டை வைத்து, இவன் இதோ இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகின்றான், அவர் இந்த எருசலேமை அழித்து விடுவார் என்றும் தூய இடத்தை அழித்து விடுவார் என்றும் மற்றவர்களெல்லாம் வந்து இந்த நகரத்தை ஆக்கிரமித்து விடுவார்களோ என்றும் சொல்லி பல வேறு பல்வேறுபட்ட குற்றச்சாட்டை அவர் மீது வைத்து இப்படித்தான் இவன் போதிக்கிறான் என்று சொல்கின்றார்கள். ஆனால் தலைமைச் சங்கத்தார் என்ன செய்கிறார் பாருங்கள். இன்றைய வாசகத்தின் கடைசி வசனத்தில் அது வருகின்றது. அவர்கள் ஸ்தேவானை உற்று நோக்கிய பொழுது அவரது முகம் வானதூதரின் முகத்தைப் போல் இருப்பதை கண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு எதிராகத்தான் அவர்கள் கண்டார்கள் ஸ்தேவானை என்று நமக்கு இது தெரிய வருகிறது அல்லவா? அவர்கள் மனித ஸ்தானத்திலிருந்து பேசினார்கள். ஆனால் தலைமைச் சங்கத்தார் கண்டது என்ன? ஸ்தேவான் ஒரு வானதூதரை போல் இருக்கிறார், கடவுளின் செயலோடு அவர் நிறைந்திருக்கிறார் என்பதை கண்டார்கள். அது ஏன் அவருக்கு வந்தது தெரியுமா? அவர் கடவுளிடமேயே இருந்தார். நேற்றைய தினம் வாசித்தோம் அல்லவா? அவர் கடவுளின் அருளும் வல்லமையும் ஞானம் கொண்டவராக இருந்ததால் தான் அவரது முகமானது ஒரு வானதூதரின் முகத்தைப் போல் இருப்பதை அவர்கள் கண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்படி இருந்த போதும் கூட அவருக்கு எதிராக தீர்ப்பிட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். யார் தீர்ப்பிட்டார்கள்? தலைமைச் சங்கத்தாரெல்லாம் தீர்ப்பிடவில்லை. அந்த யார் கொண்டு வந்து அவரை நிறுத்தினார்களோ அவர்களே அவரை தரத்தரவனை இழுத்து கொண்டு போய் அவருக்கு எதிராக தீர்ப்பிட்டு அவரை கொன்றும் போட்டார்கள். இப்பேற்பட்ட நிலைமை நமக்கும் வரும். நமக்காக யார் யாரெல்லாம் பரிந்து பேசுகின்றார்களோ அவர்கள் பேச்சை கேட்காமல் யார் குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்கள் கை மேலோங்கி போய் நம்மை பழிவாங்குவதற்கான நேரத்தை பல நாள் நம்மால் நாம் சந்தித்திருக்கக்கூடும். அப்பேற்பட்ட தருணங்கள் நாம் ஸ்தேவானை நினைத்து பார்க்க வேண்டும். அவர் அருளும் வல்லமையும் கொண்டு வானத்தூதரைப் போல தன் முகத்தை வைத்திருந்தார். நாமும் உண்மை நம்மிடம் இருப்பதால் வானத்தூதரைப் போலத்தான் இருப்போம். நமக்கு எதிராக யார் குற்றம் சாட்டினாலும் கவலைப்பட வேண்டாம். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு உண்மையை மட்டும் உணர்ந்து கொள்வோம்.